வீடு கட்டி புண்ணியர்ஜனை பண்ணோன்னே முதல் முறையாக என்ன கூட்டிகிட்டு வராங்க பூஜைக்கு? ரிசவம் என்பது பசுமாடும் கண்ணுக்குட்டியும் தான் கூட்டிகிட்டு வராங்க. அதை கூட்டிகிட்டு வந்து நம்ம வீடு கட்டுற புண்ணியர்ஜனை பண்ணி பசுமாட்டுக்கு பத்தொம்பது முறை ஒரு அந்த க வீடு கட்டினவங்க அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து பசுமாடை பத்தொம்பது முறை சுற்றி பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழம் கொடுத்து அவங்களுக்கு பட்டு வஸ்திரம் சாத்தி அந்த கோமாதா பூஜை பண்ணி அவங்க வீடு கட்டின வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி வந்து என்றைக்கும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பசுமாடை வலது காலை எடுத்து வச்சு முன்னாடி எல்லா வீட்டையும் அந்த காலத்தில் சுற்றி காட்டும் போது அவங்க முன்னோர்கள் அந்த காலத்தில் நினச்சிருந்துருக்கிறாங்க. அந்த கோமாதா பூஜை வந்துடுச்சுனாலே சிவன் வந்து அவர் வந்து தான் அவருடைய வாகனத்தை தாட்டி விடுவாருங்களாம். சிவனுடைய வாகனம் தான் நந்தி. அதனால் நான் இங்கே இருக்க இந்த வீட்டில் கிரகப்பிரவேசம் நடக்குது, என்னோடய ஆசீர்வாதம் நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பசுமாடு வீட்டுக்குள்ளே வந்து அந்த சிவனுடைய வாசத்தை உருவாக்கி வச்சுட்டு அந்த காலத்திலேயே பசுமாடு கோமாதா பூஜை பண்ணித்தான் அந்த வீடு விருத்தியாங்களாம். அப்போ யார் யார் வீட்லேயெல்லாம் புண்ணிய அர்ச்சனை பண்ணுறது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணால் என்ன புண்ணியமோ அதே போல் உங்கள் வீடும் வாழ்கிற வீடு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு கணபதி ஹோம பூஜை பண்ணி ஒரு பசுமாடு கோமாதா பூஜை கொண்டு வந்து வீட்டில் வச்சு மறுபடியும் ஒரு திறப்பு விழா ஆண்டு விழா மாதிரி அதுக்கு ஒரு புதுமையான ஒரு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அந்த வீட்டில் குடியிருந்தீங்கன்னா மகாலட்சுமி வாசமும் இருக்கும்.